அன்பான வாடிக்கையாளர்களே, ரெட்ஹில்ஸ் சோழாவரத்தில் நாம் இருக்கின்றோம். புதிய வீட்டுமனை விற்பனை ஆரம்பம். GNT road Cholavaram bus ரூட்டிற்கு மிக மிக அருகில் நமது இந்த இடம் விற்பனை. CMDA approved plot for sale. 30 அடி road, 700 square feet, 800 square feet, 900 square feet மனைகள் பிரிக்கப்பட்டன. ஒரு சதுரடி விலை 2800 ரூபாய். நார்த் அண்ட் சவுத் ஃபேஸிங்கில் அமையப்பட்டுள்ளது நமது மனைகள். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிற்கு உடனடியாக நமது இடம். சுற்றிலும் நிறைய வீடுகள் நீங்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிக அருமையான இடம். மிக விரைவாக வாருங்கள், நமது இடத்தை முழுமையாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட்ஹில்ஸ் GNT road சோழாவரத்தில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த GNT road Cholavaram, அடுத்தது காரனோடை. இந்த பஸ் வழித்தடத்தில் கோயம்பேடு டு காரனோடை, மீஞ்சூர், பெரியபாளையம், ஆரணி, ஊத்துக்கோட்டை, கும்மிடிப்பூண்டி அனைத்து பஸ்ஸுகளும் செல்கின்ற இந்த ரோடு. வாடிக்கையாளர்கள் இங்கே பாருங்கள், அடுத்து அடுத்து MTC பஸ்ஸுகள் வருகின்றன. 57X ரெட்ஹில்ஸ் ஒரு பஸ் செல்கின்றது. அடுத்தது 557 ரெட்ஹில்ஸ் அடுத்த பேருந்து செல்கின்றது. வாடிக்கையாளர்கள், இந்த பஸ் ரூட்டிலிருந்து உடனடியாக நமது இடம். வாடிக்கையாளர்களே, அடுத்த பேருந்து 547 ரெட்ஹில்ஸ். வாடிக்கையாளர்களே, இங்கே பாருங்கள், அடுத்தடுத்து செல்கின்ற இந்த பஸ் ரூட்டிலிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நமது வீட்டு மனை பிரிவு.
வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் மாவட்ட கல்வி அலுவலகம் உள்ளது. கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இங்கு உள்ளது. அடுத்தது மஸ்ஜிதே ரஹ்மானியா பள்ளிவாசல் உள்ளது. இந்த பள்ளிவாசல் பின்புறம் நமது இடம். வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். வாடிக்கையாளர்களே, அருகில் உள்ள வீடுகளை பாருங்கள் முதலில். மற்றும் மெயின் ரோட்டில் தெரிகின்ற மஸ்ஜிதே ரஹ்மானியா பள்ளிவாசல் பின்புறம் நமது வீட்டுமனை. வாடிக்கையாளர், இந்த லேஅவுட்டின் சிறப்பம்சங்கள்: CMDA approved வீட்டுமனை, 30 அடி ரோடு, ஒரு சதுரடி விலை 2800 ரூபாய் மட்டுமே. நார்த் அண்ட் சவுத் ஃபேஸிங், வடக்கு மற்றும் தெற்கு மனைகள் பிரிக்கப்பட்டுள்ளன. உடனடியாக வீடு கட்டலாம், அந்த அளவுக்கு மெயினில் உள்ளது. நமது லாரிகள் சரி செல்கின்றது GNT road. வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள். மிக அருமையான வீட்டுமனை விற்பனை. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.